கோவையில் சி.ஐ.ஐ. கல்வி தொழில்நுட்ப கண்காட்சி 2024 மற்றும் தேசிய உயர்கல்வி மாநாடு துவங்கியது. சி.ஐ.ஐ. என்றழைக்கப்படும் இந்திய தொழில் கூட்டமைப்பின் முதலாவது சி.ஐ.ஐ. கல்வி தொழில்நுட்ப கண்காட்சி மற்றும் அதன் தேசிய உயர்கல்வி மாநாட்டின் 8ஆம் பதிப்பு கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. இந்த மாநாடு 15 முதல் 17 வரை நடைபெறுகிறது. இதன் துவக்க நிகழ்வில் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் கோபால் கலந்து கொண்டு சி.ஐ.ஐ. மற்றும் KPMG எனும் ஆய்வு அமைப்பு தயாரித்த உயர்கல்வி குறித்த அறிக்கையை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் மலர்விழி சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று உயர்கல்வி அறிக்கையின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். இதையடுத்து 2050இல் உயர்கல்வியின் எதிர்காலம், உயர்கல்வியில் நிகழும் மாற்றங்கள், தொழில்துறைக்கு தயாராகுதலை ஊக்குவித்தல், அறிவு சார்ந்த படைப்புகளை சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட தலைப்புகளில் பல்வேறு அமர்வுகள் நடைபெறவுள்ளது. மேலும் இந்த நிகழ்வில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் அவர்களது கண்டுபிடிப்புகளையும் அதன் மாதிரிகளை காட்சிப்படுத்தி உள்ளனர்.